வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட், மார்க்கெட்டோட அப்டேட், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா investors knowledge solutions, Eka, Shriram Piston and Rings, mutual fund, Tiger Logistics India, Gentara, plus வந்து ஐபிஓவில் வந்திருக்கக்கூடிய சில updates, Zepto, Bajaj Finance, Nippon AMU, Myntra, Sakshi, AGL Granite India Limited, இந்த கம்பெனிஸ்லாம் வந்திருக்கக்கூடிய நியூஸஸ் அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்னைக்கு நிஃப்டி 50 -0.04% வந்து டவுன் ஆகி ஒரு ஃபிளாட்டான நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 0.53% அளவுக்கு அப் ஆயிருக்குது. நிஃப்டி மிட் கேப் 150 0.28% அளவுக்கு அப் ஆயிருக்கு. Nifty small cap 250 index 0.29% அளவுக்கு அப் ஆயிருக்கு. Nifty micro cap 250 index 0.66% வந்து அப் ஆயிருக்கு. இன்னைக்கு நிஃப்டி 50 தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி 50யுமே வந்து ஒரு ஃபிளாட்டான நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி 50 இன்னைக்கு ஓப்பன் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் நோட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும் அரௌண்ட் ஒரு 12 o'clock மேலே, அதாவது யூரோப்பியன் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுனை சந்திச்சு எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிளாட்டான நோட்டில் வந்து -8.95 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகி 24,610 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா சென்செக்ஸ் ஒரு 2 பாயிண்ட் வந்து கெயின் ஆகி 81,510 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி 50 பார்த்தீங்க அப்படின்னா 9 பாயிண்ட் வந்து டவுன் ஆகி 24,610 அப்படிங்கிற லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஐடி செக்டார்ஸ் வந்து இன்னைக்கு 0.8% வந்து அப் ஆயிருக்குது. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா HCL technology, Wipro and இன்ஃபோசிஸ்லாம் வந்து ஒரு லீடிங் கெய்னர்ஸாக வந்து இருக்கிறாங்க. இந்த கம்பெனிஸ்லாம் வந்து ஒரு 1% அளவுக்கான ஒரு அப்பை வந்து கொடுத்துருக்குது. நோட்டபிள் மூவர்ஸில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Bajaj Finserv பார்த்தீங்க அப்படின்னா 2% அளவுக்கு இன்னைக்கு அப்பா இருக்குது. இதுக்கு காரணம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட ப்ராஃபிட் பிளான்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரீசனால இந்த ஸ்டாக் வந்து 2% அளவுக்கு உயர்ந்திருக்குது. கிரேவஸ் காட்டன் பார்த்தீங்க அப்படின்னா 20% அளவுக்கு இன்னைக்கு உயர்ந்திருக்கு. இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து இதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டுறாங்க. இதுக்கு ரீசனாக நம்ம நேற்றே பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து கொஞ்சம் பூம் ஆகிறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து இருக்குது பங்களாதேஷில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூஸ்னால. ஸோ அதை தொடர்ந்து டெக்ஸ்டைல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு அப் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எல்ஐசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3% அளவுக்கான டிக்ளைன் வந்து இன்னைக்கு ஃபேஸ் பண்ணியிருக்குது. இன்னைக்கு ஆர்பிஐல ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. அதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சய் மல்கோத்ரா பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஐ கவர்னரை வந்து நியமிச்சிருக்காங்க. இவருக்கு இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு வந்து இவரோட டேர்ம் வந்து இருக்குது. இவர்கிட்ட வந்து என்ன மெயினாக எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மானிட்டரி பாலிசிஸ் வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ணலாம், ப்ளஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்குறாங்க. மெயினாக வந்து பிப்ரவரி மந்தில் வந்து ரேட் கட்டுங்கிறது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இவர்கிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க. ப்ளஸ் இவருக்கு சேலஞ்சிங்காக இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இன்ஃப்ளேஷன் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் அப்நார்மலாக இருக்குது லாஸ்ட் ஒரு 6 மந்த்தில் ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம். ஸோ இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் பண்ணுறது, கரன்சி ஸ்டெபிலிட்டியை வந்து பார்த்துக்கிறது, இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து ஒரு டஃப்பான ஒரு சுச்சுவேஷனாக வந்து இருக்குது. இந்த சமயத்தில் வந்து அவர் வந்து ஆர்பிஐ கவர்னரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா FII, FPI and DII trading activity. DII பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 11,000 264 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 10,658 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்னைக்கு டிஐஐ வந்து 605 கோடி அளவுக்கு அமௌண்ட்டை வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ எஃபிஐ ஆக்டிவிட்டின்னு பார்க்கும்போது 19,936 கோடி அளவுக்கு வந்து ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 18,651 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது 1,285 கோடி அளவுக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து எஃப்ஐஐ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக டிஐ அண்ட் எஃப்ஐன்னு பார்க்கும்போது ஓவராலாக இன்னைக்கு 1,891 கோடி அளவுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது top 5 gainers and top 5 losers. Top 5 கெய்னர்ஸில் நிஃப்டி 50ல் பார்த்தீங்க அப்படின்னா Shriram finance, Bajaj Finserv, HCL technology, Wipro, Infosys. Top 5 லூசர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா Bharti Airtel, doctor Reddy, Adani port, Adani enterprises, HDFC life. Nifty next 50ல் top 5 gainers பார்த்தீங்க அப்படின்னா Cholamandalam finance, Jindal steel, LTI Mindtree, PNB, Lodha. Top 5 லூசர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா LIC India, Adani green energy, Adani energy solution, Adani power, ATGL இதெல்லாம் வந்து டாப் 5 லூசர்ஸாக வந்து இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குற நியூஸ் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் நாலேஜ் சொல்யூஷன்ஸ். இதோட ஐபிஓ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 12ல் வந்து ஓப்பன் ஆகுது. டிசம்பர் 16 வந்து க்ளோஸ் ஆகுது சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு. இதோட ப்ரைஸ் பேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 1265லேருந்து 1329 வந்து இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக் கிரே மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1350. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த 1350 அப்படிங்கிற ஒரு ஸ்மால் லிஸ்டிங் கெயினோட இந்த கம்பெனி வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் இதோட அலாட்மெண்ட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 17ல் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ப்ளஸ் இது லிஸ்ட் ஆகக்கூடியது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19ல் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Eka இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். Eka மொபைலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இ பஸ்ஸஸ் ஆர்டர்ஸ் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குது உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்ல இருந்து. ஒரு 1500 கோடி அளவுக்கான ஆர்டர்ஸ், ஒரு 70 ஏர் கண்டிஷனர் பஸ்ஸஸ் வந்து ஆர்டர்ஸ் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த ஆர்டர்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 மீட்டர் லென்த் இருக்கக்கூடிய ஒரு 40 பஸ்ஸும் 9 மீட்டர் லென்த் இருக்கக்கூடிய ஒரு 30 ஏசி பஸ்ஸும் வந்து யூபிஎஸ்ஆர்டிசிக்கு வந்து கிடைச்சிருக்குது. ப்ளஸ் அடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆனுவல் மெயின்டெனன்ஸ் வந்து 10 வருஷத்துக்கு பண்ணக்கூடிய ஒரு கான்ட்ராக்டும் இதோட சேர்ந்து வந்து அவங்களுக்கு வந்திருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Shriram piston and rings limited இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு update. Shriram piston and ring limited பார்த்தீங்க அப்படின்னா டிஜிபிஎல் பிரிசிஷன் இன்ஜினியரிங் இந்த கம்பெனி வந்து 100% ஷேர்ஸ் வந்து அக்வயர் பண்ணுறாங்க. இதோட வேல்யூன்னு பார்க்கும்போது 220 கோடியாக வந்து இருக்குது. இது எப்படி பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களோட சப்சிடரி கம்பெனியான எஸ்பிஆர் என்ஜினியர்ஸ் லிமிடெட் இந்த கம்பெனி மூலமா வந்து இந்த அக்விசிஷன் வந்து பண்ண போறாங்க. டிஜிபிஇஎல் பார்த்தீங்க அப்படின்னா high precision injection moulding plus வந்து அதர் காம்பனன்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுல ஒரு மெயின் பிஸ்னஸாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஆட்டோமோட்டிவ், எலக்ட்ரிக்கல் அண்டு மெடிக்கலுக்கான ஒரு டூல்ஸ் வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி அக்விசிஷன் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீராம் பிஸ்டன் அண்ட் ரிங்ஸ் வந்து அவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இவங்க இது வரைக்கும் வந்து கம்பஷன் என்ஜின்ஸ் மட்டும் தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு கம்பெனியாக வந்து இருந்தாங்க. இப்போ இவங்க இந்த டிஜிபிஇஎல் இந்த கம்பெனி அக்விசிஷன் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஹை ப்ரிசிஷன் மேனுஃபேக்சரிங்கில் வந்து ஈடுபட போகிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாக நடந்த ஒரு டவுன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து வரக்கூடிய இன்ஃப்ளோங்கிறது வந்து சிக்னிஃபிகண்ட்டான அளவு வந்து குறைஞ்சிருக்குது. இது வரைக்கும் Mutual Fund inflow பார்த்தீங்க அப்படின்னா 75% வந்து குறைஞ்சி 60,363 கோடியாக வந்து இருக்குது. இந்த நவம்பரோட கம்பேர் பண்ணும்போது 2.39 லட்சம் வந்து அக்டோபர் மந்த்ல இருந்தது. இப்போ வெறும் 60,363 கோடியாக தான் இருக்குது. ஈக்விட்டி அண்ட் டெப்ட் ஃபண்டுன்னு பார்க்கும்போது ஈக்விட்டி Mutual Fund inflow பார்த்தீங்க அப்படின்னா 14% அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்குது. டோட்டலாக வந்து 35,943 கோடியாக வந்துருக்குது. டெப்ட் ஃபண்டில் வரக்கூடிய இன்ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா 92% அளவுக்கு குறைஞ்சிருக்கு. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 12,915 கோடியாக வந்து இருக்குது. அதே மாதிரி ஹைபிரிட் ஃபண்டை வந்து அதர் ஸ்கீம்ஸ் இதில் பார்த்தோம் அப்படின்னா ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்டில் 76% அளவுக்கு டிக்ளைன் ஆகி 4,123 கோடியாக வந்து இருக்குது இன்ஃப்ளோ. அதர் ஸ்கீம்ஸ்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் அண்ட் ETF இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா 70% அளவுக்கு டிக்ளைன் ஆகி 7,000 கோடி மட்டும் தான் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் போன ஒரு ரீசனால பார்த்தீங்க அப்படின்னா நவம்பரில் வரக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டுங்களோட இன்ஃப்ளோங்கிறது வந்து சிக்னிஃபிகண்டான அளவு வந்து குறைஞ்சிருக்குது. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா Mutual Fund ஏஎம் கிட்ட எல்லார்ட்டையுமே வந்து ஒரு ரிசர்வ் கேஷ் ஃப்ளோங்கிறது வந்து லிக்விட் கேஷ் ஃப்ளோங்கிறது அதிக அளவு இருக்குது. ஸோ அவங்களால இன்னும் வந்து மார்க்கெட்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியில் வந்து இருக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து மார்க்கெட் கிராஷ் ஆகுங்கிற ஒரு பயத்தில் வந்து அவங்களோட எஸ்ஐபிஸ் வந்து ஸ்டாப் பண்ண மாதிரி தெரியுது. பட் இந்த சுச்சுவேஷனில் தான் வந்து நம்ம எஸ்ஐபிஸ் வந்து கண்டினியூ பண்ணணும். ஏன்னா அப்போ ஒரு நல்ல வேல்யூவேஷனில் வந்து என்ஏவிஸ்லாம் வந்து நமக்கு கிடைக்கும், நிறைய யூனிட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒன் டைம் லம்சமாக போடக்கூடிய அமௌண்ட்டை வந்து நம்ம தவிர்க்கிறது வந்து நல்லது இந்த சுச்சுவேஷனில். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டைகர் லாஜிஸ்டிக்ஸ் இந்தியா லிமிடெட் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். டைகர் லாஜிஸ்டிக்ஸ் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபண்ட் ரைசிங் பிளான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 400 கோடி அளவுக்கான ஃபண்ட் ரைசிங் பண்ண போறாங்க. அவங்களோட equity share and convertible instruments மூலமா வந்து இதை பண்ண போறாங்க. இதுக்கு அவங்க போர்டு வந்து அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனி வந்து ஆல்ரெடி வந்து அக்ரிமெண்ட்ஸ்லாம் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. BHEL, BEML and bank note paper mill India இதெல்லாம் வந்து இவங்க வந்து ஃப்ரைட் சப்போர்ட் கொடுக்கறதுக்காக வந்து அக்ரிமெண்ட்லாம் வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஷேர் வந்து இன்னைக்கு 2.82% அளவுக்கு ரைஸ் ஆயிருக்குது. இது க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா 79.11 ரூபா வந்து பிஎஸ்சியில் வந்து இது ட்ரேட் ஆகிட்டு இருக்குது இன்னைக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்டாரி இந்த கம்பெனியில் வந்திருக்கிற ஒரு அப்டேட். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஎம்ஜி அமோனியா இவங்களோட பார்ட்னர்ஷிப் போட்டு கிரீன் எனர்ஜிக்கு வந்து இந்த பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்காங்க. ஜென்டாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 650 மெகாவாட் அளவுக்கான ஒரு கிரீன் பவர் வந்து ஏஎம்ஜி அமோனியம்க்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டுக்கு கீழே வந்து இதை பண்ண போகிறாங்க. ஜென்டாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2400 MWP renewable energy வந்து கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்குது. இன்க்ளூடிங் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட சோலார் அண்ட் விண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சேர்த்து கிரீன் அமோனியா இவங்களோட கோல்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து 5 மில்லியன் டன் கிரீன் அமோனியா வந்து 2030க்குள்ள வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இவங்களை வந்து மெயினாக ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்க. இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட கிரீன் ஹைட்ரஜன் டார்கெட்டுக்கு வந்து மெயினான ஒரு சிக்னிஃபிகண்ட் கான்ட்ரிபியூட்டராக வந்து இருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஓவில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட், எம்என்பி இன்ஜினியர்ஸ் ஐபிஓவில் வந்திருக்கக்கூடிய அப்டேட். இந்த ஐபிஓ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட டிராஃப்ட் பேப்பரை வந்து செபி வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சில கிரைட்டீரியாஸ்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணாமல் இருக்கிற ஒரு ரீசனால வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ஐபிஓவில் ரைஸ் பண்ணக்கூடிய ஃபண்டுன்னு பார்க்கும்போது 653 கோடி அளவுக்கான ஒரு ஃபண்டை ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து இந்த கம்பெனி வந்து மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா self supporting steel roofing solutions வந்து இவங்க வந்து 73% மார்க்கெட் ஷேர் வந்து வச்சிருக்கிறத வந்து இவங்க கிளைம் பண்ணுறாங்க. இவங்களோட மெயின் ரெண்டு டிவிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீனிக்ஸ் அண்ட் ஃப்ரோஃப்ளெக்ஸ். இதை தொடர்ந்து டிஏஎம் கேபிட்டல் அட்வைசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஓ வந்து லிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு அப்ரூவல் வந்து கிடைச்சிருக்குது. ப்ளஸ் வந்து செப்டம்பர் மந்த்ல இருந்து ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட்ஸ் 4000 கோடி அளவுக்கான ஐபிஓ வந்து இன்னுமே வந்து ஒரு ஹோல்ல தான் இருக்குது. செபி இன்னும் அதுக்கு வந்து ஆத்தரைசேஷன் வந்து கொடுக்கல. ஸோ நிறைய ஐபிஓஸ் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது கன்டினியூஸாக. செபி வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு ஹோலில் போட்டு பொறுமையான அளவு தான் வந்து அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து நிறைய ஐபிஓஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. சில ஐபிஓஸ் வந்து லான்ச் பண்ண சில நாள்களே வந்து அதை பேனும் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது லான்ச் பண்ணதுக்கப்புறம் தான் சில வந்து பேக் எண்டில் தப்பான விஷயங்கள் நிறைய நடக்குங்கிறது வந்து செபி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க ஒரு ஒரு ஐபிஓவும் வந்து அவங்க அப்ரூவல் கொடுக்கறதுக்கு முன்னாடி. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Zepto வில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்டின் அப்படிங்கிறதான் வந்து இது வரைக்கும் சீஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் வந்து இருந்தார். இப்போ அதுலேருந்து அவர் ரிலீவ் ஆகிறது. லாஸ்ட் 1 இயராக வந்து இவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த பொசிஷன் வந்து ஹெச்ஆர் ஆப்ரேஷன் வந்து ஹேண்டில் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஆதித்யா பலாச்சி அப்படிங்கிறவர் வந்து இப்போ கரண்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இதை டேக் ஓவர் பண்ண போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சந்தன் அப்படிங்கிறத வந்து டேக் ஓவர் பண்ண போறாரு. ஸோ இதை தொடர்ந்து இந்த கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்குமே வந்து நிறைய பேர் வந்து ரிலீவ் ஆகி போயிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வைஸ் பிரசிடென்ட் மாணிக் ஒப்ராய் ப்ளஸ் வந்து எக்ஸ் சிபிஓ ஜவாரி அப்படிங்கிறவரெல்லாம் வந்து ஆல்ரெடி வெளியே போயிட்டாங்க. ஸோ இப்போ இதை தொடர்ந்து மார்டின்கிறவரும் வெளியே போயிருக்கிறாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் ஃபின் சர்வீஸில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். பஜாஜ் ஃபின் சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஃபியூச்சரிஸ்டிக் கோல் வந்து க்ரோத் பிளான் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து 3 லட்சம் கோடி அளவுக்கான இன்கம் வந்து 2028-29 வந்து உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024ல 1.1 லட்சம் கோடியாக வந்து இருக்குது. இதை வந்து 3 லட்சம் கோடியாக வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து இவங்களோட கஸ்டமர் பேஸையும் வந்து குரோத் பண்ணணும் இன்னும் பிளான் பண்ணுறாங்க. 9.2 கோடியாக வந்து இந்த ஃபினான்ஷியல் 2025ல வந்து இருக்குது. இதை வந்து 19 to 20 கோடியாக வந்து 2029க்குள்ள மாற்றணுங்கிறதும் வந்து இவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க.
ப்ராஃபிட் கோல்ஸ்ன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 20,000 கோடி அளவுக்கான ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க அடுத்து வரக்கூடிய ஒரு 5 வருஷங்களில். ஸோ இது வந்து ஒரு அட்ராக்டிவான க்ரோத் பிளானாக தான் இருக்குது. ஸோ இந்த ரீசனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த ஸ்டாக் வந்து ஒரு 2லேருந்து 3% அளவுக்கான ஒரு வளர்ச்சியை வந்து கொடுத்துருக்குது. ஸோ இவங்க சொன்ன மாதிரி இவங்களோட கஸ்டமர் பேஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க வச்சிருக்கக்கூடிய டார்கெட்டுங்கிறது ஒரு அச்சீவபிளாக தான் இருக்குது. ஸோ ஃபர்தராக வரக்கூடிய ஒரு ஒரு குவார்டர்லையும் வந்து இந்த க்ரோத் பிளானுக்கு ஏற்ற மாதிரி எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் வந்து பண்ணுறாங்கிறத நம்ம கவனமாக பார்த்து இந்த கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிப்பான் ஏஎம்யூவில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். நிப்பான் லைஃப் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா ஏஎம்சியா வந்து செயல்பட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட க்ரோத் பார்த்தீங்க அப்படின்னா 7.4% அளவுக்கு உயர்ந்து 788 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 52 வீக் ஹையை வந்து ரீச் பண்ணியிருக்குது. ஏன்னு பார்த்தோம் அப்படின்னா மோதிலால் ஓஸ்வால் வந்து இதோட ப்ரொஜெக்ஷன் டார்கெட்டாக வந்து 90 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்து வச்சிருக்காங்க. இந்த ஸ்டாக்குக்கு வந்து இன்னுமுமே வந்து ஒரு 25% வந்து அப்பாகிறதுக்கான ஒரு பொட்டென்ஷியல் வந்து இருக்குது. இந்த கம்பெனியோட மார்க்கெட் ஷேர்னு ஈக்விட்டியில இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 7.6% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அக்டோபர் 2024 வரைக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 2022 7% இருந்தது வந்து 7.6% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து Myntra ல வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். Myntra ப்ளஸ் வந்து மீஷோ இந்த ரெண்டு இ காமர்ஸ் வெப்சைட்டுமே வந்து நிறைய சைபர் ஃப்ராடு வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கம்பெனியுமே இது வரைக்கும் வந்து ஒரு 55 கோடி அளவுக்கான நஷ்டமை வந்து சந்திச்சிருக்கிறாங்க இந்த ஃப்ராடு ரீஃபண்ட் ஆக்டிவிட்டிஸ் மூலமாக வந்து. ஜெய்ப்பூர் பேஸ்டு கம்பெனியான இந்த Myntra பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் 1.1 கோடி அளவுக்கான ஒரு bulk order fake refund claim வந்து ஃபேஸ் பண்ணி கிளைம் வந்து போய் சேர்ந்துருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5529 ஃப்ராடு ஆர்டர்ஸ் டெலிவரி பண்ண மூலமாக வந்து ரீஃபண்ட் கிளைம் பண்ணி இந்த 1.1 கோடி அளவுக்கு அமௌண்ட் வெளியே போயிருக்குது. மீஷோவும் பார்த்தீங்க அப்படின்னா 5.5 கோடி அளவுக்கான ரீஃபண்ட் ஸ்கேம் வந்து அவங்க இதெல்லாம் நடந்திருக்குது. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஓம் ஸ்ரீ என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஃபேக் செல்லர் அக்கௌண்ட்லாம் கிரியேட் பண்ணி மேனிபுலேட் பண்ணி ரிட்டர்ன் வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இ காமர்ஸ் வெப்சைட்ஸ்லாம் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு அவங்க என்ன மெத்தட் யூஸ் பண்ண போறாங்கிறத நம்ம பொறுமையாக பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாக்ஷி இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். சாக்ஷி மெட்டெக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இ வெஹிக்கிள் சப்ளைஸில் வந்து இவங்க வந்து மேஜரான ஒரு ஆர்டர் வந்து செக்யூர் பண்ணுறாங்க. மகேந்திரா அண்ட் மகேந்திராட்ட இருந்து இந்த சப்ளைஸ் ஆர்டர் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பேனல்ஸ் சப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஆர்டரோட ஒர்த்துன்னு பார்க்கும்போது 250 கோடி அளவுக்கான ஆர்டர் வந்து இவங்க ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் 60 நாளுக்குள்ள இந்த டெலிவரி வந்து பண்ண போறாங்க. ப்ளஸ் வந்து கேரண்டி வாரண்டி பார்த்தீங்கன்னா 3 இயருக்கு வந்து இருக்க போகுது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராக்ட் வந்து 5 வருஷம் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆக போகுது. ப்ளஸ் வந்து இது 2029 வரைக்குமே வந்து இந்த ஆர்டர்ஸுக்கு வந்து இவங்க மெட்டீரியல் டெலிவரி பண்ண போறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா AGL இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். AGL கிரானைட் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா யூகே கம்பெனி கூட வந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் வந்து போட போறாங்க. AGL கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா Sudha Investment Limited and Klein Stones Limited இந்த கம்பெனிகள் கூட வந்து ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு கிளைண்ட் AGL limited அப்படிங்கிற ஒரு பேர் வந்து இங்கிலாந்தில் வந்து வால்ஸ் இந்த ரெண்டு நாடுகளையும் வந்து பிஸ்னஸ் வந்து பண்ண போகிறாங்க. இவங்க வந்து இந்த ஜாயிண்ட் வெஞ்சர் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா large porcelain slabs, tiles and quartz ப்ராடக்ட்லாம் வந்து யூகே முழுக்கவே வந்து இவங்க பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க. இந்த ஸ்டார் செக்ஷன் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கம்பெனிலையும் வந்து ஒரு ஒரு டேரக்டர் ப்ளஸ் வந்து ரெண்டு டேரக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. அவங்களோட ரைட்ஸ் ரெகுலேஷன் வந்து கேபிட்டல் சேஞ்சஸுக்காக இது பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து 2,50,000 ஷேர்ஸ் இஷ்யூஸ் வந்து பண்ண போகிறாங்க 1 யூரோ அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில். ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மார்க்கெட் வந்து பெருசாக எங்கேயுமே மூவ் ஆகலை. அது அதோட ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்குள்ளே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு சைடு வைஸில் தான் மார்க்கெட் மூவ் ஆகிட்டு இருக்கு. இந்த மந்த்து ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ 10ஆம் தேதிக்கு மேலே வந்து மேக்ஸிமம் வந்து எஃப்ஐஎஸோட ஆக்டிவிட்டிஸுங்கிறது சுத்தமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கம்மி தான். ஸோ இடையில ஏதாவது ஒரு முக்கியமான ஈவெண்ட்ஸ் நடந்தால் வந்து அவங்களோட பார்ட்டிசிபேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நியூ இயர் முடிஞ்சு தான் வந்து எஃப்ஐஎஸோட ஆக்டிவிட்டீஸில் வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து நமக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து கொஞ்சமாக அப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து ஜனவரி ஒரு மிட் இல்லைன்னா ஒரு எண்டுக்குள்ளேயே வந்து ஒரு ஆல் டைம் ஹையை வந்து தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜனவரி அண்ட் பிப்ரவரியில் நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது. நம்ம ஆர்பிஐயோட ரேட் கட் ப்ளஸ் வந்து ஃபெட்டோட ரேட் கட் ப்ளஸ் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து அஃபீஷியலாக ஜனவரியிலேருந்து அவர் பதவி ஏற்க போறாரு. ஸோ அப்போ அவர் கொடுக்கக்கூடிய அப்டேட் இதெல்லாம் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி 50 வந்து கண்டிப்பாக வந்து அதோட ஆல் டைம் ஹையை தொடர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வரைக்குமே வந்து ஒரு நல்ல வேல்யூஷனில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வந்து நம்ம பார்த்து கன்சிடர் பண்ணி நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.